என்னுடைய சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான அன்பான வணக்கங்கள். ஓஷோவோட தத்துவ கதையை இப்போ பார்த்துட்டு இருக்கோம். அவர் ஒரு கதை சொல்றாரு, வாங்க நாமளும் கேட்கலாம். ஒரு முறை ஒரு நிறை கர்ப்பிணியான பெண் சிங்கம் ஒரு மலை உச்சியிலிருந்து இன்னொரு மலை உச்சிக்கு தாவும் போது அதோட வயிற்றுலேருந்து குட்டி கீழே விழுந்துருச்சு. அந்த குட்டி அந்த சமயத்துல அந்த இடத்துல போய்கிட்டு இருந்த ஆட்டு மந்தைக்குள்ள போய் விழுந்துருச்சு. அதனால அது ஆடுகளோட கலந்து ஆடுகளோட வாழ்ந்து ஆடுகள் மாதிரியே இருந்தது. தான் ஒரு சிங்கமா இருக்கக்கூடுன்ற நினைப்பு அதோட கனவுல கூட இல்லை. அது ஒரு சிங்கம் போல ஒருபோதும் கர்ஜித்ததே இல்லை. ஒரு ஆடு கர்ஜிப்பதில்லை. அது ஒரு சிங்கம் மாதிரி தனித்து இருந்ததே இல்லை. ஒரு ஆடு ஒருபோதும் தனித்து இருக்காது. அது எப்பவுமே கூட்டத்துல தான் இருக்கும். கூட்டம் கதகதப்பானது, உத்தரவாதமானது, பாதுகாப்பானது. ஆடுகள் நடக்கிறத நீங்க கவனிச்சு பார்த்தீங்கன்னா அது ஒன்ன ஒன்று உரசிக்கிட்டு நெருக்கமாக தான் நடக்கும். அது தனித்திருக்க ரொம்பவே பயப்படும். இந்த சிங்கமும் வளர்ந்துருது. இது ரொம்பவும் மாறுபட்ட ஒரு நிகழ்வு. அது மனதளவுல தன்னை ஒரு சிங்கமா நினைக்கலனாலும் உடலியல்ல அதோட அது ஒத்து போகல. இயற்கை அதை பொருட்படுத்துறதே இல்லை. அது ரொம்பவும் அழகான இளைய சிங்கமா உருவெடுத்தது. ஆனா வளர்ச்சி ரொம்ப மெதுவானதா இருந்ததால சிங்கம் ஆடுகளோட ஒத்து போனதை போலவே ஆடுகளும் இந்த சிங்கத்தை ஏத்துக்கிடுச்சு. ஆடுகள் இது ஒரு சிறிதளவு வளர்ச்சியில வேறுபட்டதுன்னு நினைச்சது. அது வேறுபட்டு நடந்துக்கவே இல்லை. ஒரு சிறு உடலியல் மாறுதல் மட்டும்தான். சிங்கம் வளர்ந்துகிட்டே வந்தது. சிங்கம் மாதிரி தோற்றமளிக்க கூடாது. ஆனா இது சிங்கம் இல்லை. அது தோற்றமளிச்சாலும் இது சிங்கம் மாதிரி நடந்துக்கல. இது பிறந்ததுல இருந்தே அதுங்கெல்லாம் இதை பார்த்துக்கிட்டு இருக்கு. அதுங்க தான் இதை வளர்த்துது. அதுங்க தான் இதுக்கு பால் கொடுத்தது. இந்த சூழ்நிலையில வளர்ந்த இது சைவமா தான் இருந்தது. எந்த சிங்கமும் சைவம் இல்லை. ஆனா இந்த சிங்கம் சைவமா இருந்தது. ஏன்னா ஆடுகள் எல்லாமே சைவம் தான். இது புல்ல ரொம்பவே மகிழ்ச்சியோட சாப்பிட்டது. ஆடுகள் இது ரொம்பவும் பெருசாவும் சிங்கம் மாதிரி இருப்பதையும் ஏத்துக்குச்சு. ஒரு அனுபவசாலியான ஆடு இது இயற்கையோட தவறு, எப்பவாவது ஒரு முறை இப்படி நடக்கிறது இயல்புதான்னுது, அதுதானே உண்மை அப்படின்னு நினைச்சுக்கிட்டது. சிங்கத்தின் நிறம், உடல் எல்லாமே வேறுபட்டிருக்கு, சாதாரணமானதா இல்லாம வித்தியாசமானதா. ஆனா இது ஒரு சிங்கமா இருக்கக்கூடுன்ற நினைப்பே சாத்தியம் இல்லைன்னு அதுங்க நினைச்சது. அது எப்பவும் ஆடுகளால சூழப்பட்டிருந்தது. ஆனா ஒரு நாள் ஒரு வயசான சிங்கம் ஆட்டு மந்தைகளுக்கு இடையில இந்த இளைய சிங்கம் இருக்கிறத பார்த்தது. அதனால அதோட கண்களையே நம்ப முடியல. ஒரு சிங்கம் ஆட்டு மந்தைகளுக்கு இடையில இருக்கிறதையோ அதை பார்த்து எந்த ஆடும் பயப்படாததையோ சரித்திரத்திலேயே கேள்விப்பட்டதும் இல்ல, பார்த்ததும் இல்ல. சிங்கம் ஆடு மாதிரியே நடந்தது, புற்களை கொறித்தது. வயசான சிங்கத்தால தன்னோட கண்களையே நம்ப முடியல. தன்னோட காலை உணவா ஒரு ஆட்டை பிடிக்கணுன்றதையே முற்றிலுமா மறந்து அது அந்த சிங்கத்தை பிடிக்க பாஞ்சது. ஆனா இந்த சிங்கத்துக்கு வயசாயிடுச்சு. அந்த இளைய சிங்கத்துக்கோ வேகமா ஓடிச்சு. அதுக்கு வயசாகல. அது தான் ஒரு ஆடுன்னு நினைச்சாலும் கூட ஆபத்து வரும்போது மனதோட அடையாளம் மறந்து போயிடுது. அது ஒரு சிங்கம் மாதிரி ஓடிச்சு. வயதான சிங்கத்திற்கு அதை பிடிக்கிறது ரொம்பவே சிரமமா இருந்தது. ஆனா கடைசியில அதை பிடிச்சப்போ அது அழுதுகிட்டே, என்னை மன்னிச்சு விட்டுடு, நான் ஒரு ஆடு அப்படின்னுச்சு. வயசான சிங்கம், முட்டாளே, அழறதை நிறுத்து, என்னோட குளக்கரைக்கு வான்னு சொல்லிச்சு. பக்கத்திலேயே ஒரு குளம் ஒன்று இருந்தது. இது அதை அங்க கூட்டிட்டு போச்சு. இளைய சிங்கத்துக்கு அங்க போக விருப்பமே இல்லை. விருப்பமே இல்லாம தான் போச்சு. நீ ஒரு ஆடா இருக்கிற பட்சத்துல ஒரு சிங்கத்தை எதிர்த்து என்ன செய்ய முடியும்? நீ அதோட பேச்சை கேட்கலனா அது உன்னை கொன்னுடும். அதனால அது அதனோட போச்சு. குளம் ரொம்பவே சலனமின்றி அலைகள் இல்லாம ஒரு கண்ணாடி மாதிரி இருந்தது. வயசான சிங்கம் இதுகிட்ட, பாரு, உன்னோட முகத்தை பாரு, உன் முகத்தையும் பாரு, என்னோட முகத்தையும் பாரு, என்னோட உடலை பாரு, உன் உடலையும் பாரு, தண்ணில பாருன்னு சொல்லுச்சு. ஒரு நொடியில அங்க ஒரு கர்ஜனை எழுந்தது. அது எல்லா மலைகள்லையும் எதிரொலிச்சது. ஆடு மறைஞ்சு அங்க சிங்கம் எழுந்தது. ஒரு நொடியில அங்க ஒரு கர்ஜனை எழுந்தது. அது எல்லா மலைகள்லையும் எதிரொலிச்சது. ஆடு மறைஞ்சு அங்க சிங்கம் எழுந்தது. அது வேறுபட்டது. அது தன்னை அறிந்து கொண்டது. தான் ஒரு ஆடுன்ற அடையாளம் உண்மை இல்ல, அது ஒரு கருத்து மட்டுமேன்னு அது புரிஞ்சுக்கிச்சு. அது இப்பொழுது உண்மையை தெரிந்து கொண்டது. வயசான சிங்கம், இப்போ நான் எதுவும் சொல்ல வேண்டியதில்லை, நீயே புரிஞ்சுக்கிட்டேன்னு சொல்லிச்சு. இளைய சிங்கம் இதுவரைக்கும் தெரிஞ்சிருக்காத வேறுபட்ட வலிமையை உணர்ந்தது. அந்த வலிமை இதுவரைக்கும் தடப்பட்டிருந்தது. அது இப்போ அளவற்ற சக்தியை உணர்ந்தது. அது இதுவரைக்கும் ஒரு வலிமையற்ற பணிவான ஆடா இருந்தது. அந்த பலமற்ற வலிமையற்ற தன்மை இப்போ காத்துல கரைஞ்சிடுச்சு. அதே போலதாங்க ஓஷோ என்ன சொல்ல வர்றாருன்னா, நாமளும் அதே போலதான். நாம மனிதன்ற அந்த உடம்புக்குள்ள இருக்கிறதுனால நாம மனிதனா கட்டுப்பட்டு இருக்கிறோம், இந்த உடலுக்குள் கட்டுப்பட்டு இருக்கிறோம். ஆனால் இந்த காலம், இந்த கட்டுப்பாடு எல்லாத்தையும் உடை தெரிந்துட்டோம்னா, அதாவது ஆன்மீகத்தின் வழியாக அதை உடை தெரிந்து விட்டோம் என்றால், நாம் மனிதன் அல்ல, அதற்கும் மேம்பட்டவன். நான் அனைத்திலும் இருப்பவன், அனைத்தும் நான் என்ற உண்மை புரிய வரும்னு சொல்றாரு. நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.